ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் ஒளியேற்ற உன் அப்பன் பைரவமூர்த்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு வரமாக தரப்போகின்றேன். நீ என்னிடம் கேட்பதையெல்லாம் உனக்கு தரவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ வாழ்க்கை எனும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் உன் வாழ்வெனும் கடலை கடக்க நான் உனக்கு உதவி செய்வேன். எனது பெருமைகளை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயம் உன்னால் என்னை பார்க்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். இன்று எனது சன்னிதானத்திற்கு வந்து என்னை மனமுருக வழிபடு. நீ இவ்வாறு செய்வதால் உனக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்துக் கொள்வார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை ஊதுபத்தி புகையில் இருந்து வெளிவருவதாக கருதி பார்த்தாயானால் எந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நினைக்க வைப்பேன். எனது ஆலயத்தில் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். என் முன் நீ கைகுப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன். உனக்காகவே நான் இருக்கின்றேன். உன்னுடைய கடும் உழைப்பு ஒரு நாளும் வீணாகாது. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த பைரவமூர்த்தி கண்ணுக்கு புலப்படுவதில்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவேன். மக்களுடைய மன சாயல் எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவங்கள் ஏற்படுகின்றது. என் தங்கமே, நீ எப்பொழுதும் கவலை கொள்ளாதே. எவ்வளவு கஷ்டங்களை இப்பொழுது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு உன் எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும். உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக பின்பற்றி வந்தால் உன்னுடைய வாழ்க்கை என் வசமாகும். பொறுமையாக செயல்படு தங்கமே. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது.
கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் பைரவரே போற்றி போற்றி, பைரவா என்று எனது நாமத்தை கூற பழகு. அனைத்தும் சரியாகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னிடம் நீ கேட்ட வரத்தை எல்லாமே நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நாளையே உன்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை ஒன்று நிறைவேறப் போகின்றது. நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே. உனக்கு நல்லது மட்டுமே எப்போதும் நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி.